திருமணமாகி 35 வருடங்கள் ஆகிவிட்டன. அவருக்கு 61 வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாகவாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவுதான் மனைவியை பார்ப்பதே. ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிறில் கூட அங்க இங்க என சென்று விடுவது. கடுமையா உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆறாமற பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்க இருக்கு என அறிய முடிகிறது. வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட 8 வயது இளமையானவள். அதனால் 52 வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தாள். வலது பக்கத்தில் நின்றவள் கூப்பிட்டீங்களா என பார்த்தாள். ஆமா ஆமா, வா உட்காரு, உன் கூட மனசு விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு. அவளும் உட்கார அவள் கையை பற்றி ஏதோ பேச வந்தவர் அவள் கை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தார். முகங்கள் சுருங்கியது, கண்கள் கலங்கியது. அம்மு, என்னது கை பூரா வெட்டுக்காயமா இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பா இருக்கு, என்னது? நீ என்னைய திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தாயே, உன் கை பளபளப்பா வலுவலுப்பா இருந்தது என நிமிர்ந்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன், நான் எதை என்னவென்று சொல்ல, 35 வருஷத்துல சமையல்ல என்ன தெரிச்சதா இருக்கலாம், காய்கறி நறுக்கும் போது அருவாள் கத்தி கீறி இருக்கலாம், அடுப்பிலிருந்து பாத்திரம் இறக்கும் போது சூடு பட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவள் கண்களில் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. என்னமோ சொல்ற, அது என்ன கையில மேல அவ்வளோ பெரிய தீக்காய மாதிரி என்று அதிர்ந்தார். நீங்க என்னைய வண்டியில உள்ள கவரை எடுத்து வா என 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கூறினீங்க. நானும் எடுத்து வர போனேன். கவர் கீழே விழ நான் எடுக்கும் போது உங்க வண்டி சைலன்சர் சுட்டுடுச்சு. அப்பதானே வந்தீங்க, அதான் சூடா இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அம்மோ. நான் சொல்லலதாங்க, எந்த காயத்தையும் நான் சொல்லலைங்க. அப்ப நான் சொன்னா கூட நீங்க என்னையத்தானே திட்டுவீங்க, பொறுப்பில்லையா, பார்த்து நடக்க மாட்டியா என என்றாள். என் கண்களில் கூட படலையே அம்மோ இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னைய நீங்க அருகில சந்திக்கிறதே இரவு இருட்டுல தானே, அது கூட சில நிமிடம்தான். அப்ப எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். அம்மு, அப்படி நினைக்காத, நமக்காகத்தானே நான் இப்படி ஓடா உழைச்சேன், பசங்களை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புனேன், உன்னையும் எந்த குறையும் இல்லாம பார்த்தேன் என்றார். உடல் காயங்களே உங்க கண்ணுக்கு இப்பதான் தெரியுது, என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்பவுமே தெரியாதுங்க. என்னைய மன்னிச்சிடு அம்மு, பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்து விட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார். எனக்கு ஒரு ஆசைங்க, அதை இப்பவாவது கேட்க முடியுமா என்றாள் குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு என்றார். நாம திருமணமான புதிதுல சில நாட்கள் நான் உங்க மடியிலையும் நீங்க என் மடியிலையும் தலை வச்சு படுத்திருக்கோம். அப்புறம் 35 வருஷமா தலையணை தான் நம்ம தலை வச்சு படுத்திருக்கோம். இப்போ உங்க மடியில கொஞ்சம் தலை வைத்து படுக்கவா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முக்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தையை போல் அவளை பார்த்தார். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை, அதற்கான நேரம் வரும் வரை. இதே போல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும் திருமணமாகும் போது இருந்த மென்மையை அவர்களின் கை மட்டுமல்ல உடலும் மனமும் கூட இழந்து மரத்து போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறையை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என. இவை ஏன் வந்தது என கேளுங்கள், அவளின் மனக்காயம் வெளிவரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.